வணக்கம். நம்ம எல்லாருமே வாழ்க்கையில ஆனந்தமா இருக்கணும் தான் நினைக்கிறோம் இல்லையா? அந்த ஆனந்தமான வாழ்க்கையை அடையிறதுக்கு பகவான் கிருஷ்ணர் கீதையில ஒரு அஞ்சு படிநிலை வழியை சொல்றாரு. அதுதான் பக்தி மார்க்கம். வாங்க, அந்த ஆன்மீக பயணத்துல நாமளும் சேர்ந்து பயணிப்போம். இந்த அஞ்சு படிநிலை பயணத்துல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. என்னன்னா, பகவான் கிருஷ்ணர் இத தலைகீழ் வரிசையில விளக்குறாரு. அதாவது ரொம்ப உயர்ந்த நிலையான அஞ்சாவது நிலையிலிருந்து ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஒருத்தரால ஒரு உயர்ந்த நிலைய அடைய முடியலன்னா அவங்க அதுக்கு கீழே இருக்கிற நிலைய முயற்சி செய்யலாம். சரி, இன்னைக்கு நாம நம்மில் பலருக்கும் மிக முக்கியமான ஒரு படியான மூணாவது நிலைய பத்தி தான் ரொம்ப விரிவா பார்க்க போறோம். சரி, இப்போ ஒரு பிராக்டிக்கல் பிரச்சனை வருது. எல்லாத்துலயும் கடவுளை பாக்குறது சரி, ஆனா நமக்கு கோபத்தை உண்டாக்குற எரிச்சலை தர்ற மனுஷங்க கிட்ட கூட கடவுளை பாக்குறது சாத்தியமா? யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு இது முடியவே முடியாதுன்னு தோணுச்சுன்னா என்ன பண்றது? கவலையே படாதீங்க. இந்த கேள்விக்கு தான் இந்த மூணாவது நிலை ஒரு அருமையான பதில நமக்கு கொடுக்குது. அதனால முதல்ல நாம ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். போன பகுதியில பார்த்தோமே, அந்த நாலாவது நிலை, அதாவது இந்த பிரபஞ்சத்தோட எல்லா வடிவங்கள்லயும் இறைவனை பாக்குறது, அது ஏன் நிறைய பேருக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு முதல்ல பாப்போம். இங்க பாருங்க, ஒரு சிம்பிளான உதாரணம். பக்கத்து வீட்டுக்காரர் வண்டிய தப்பா பார்க் பண்ணிட்டாரு. அதனால நம்மால வண்டிய வெளியே எடுக்க முடியல. உடனே நமக்கு என்ன வரும்? கோபம் வரும், எரிச்சல் வரும் இல்லையா? அந்த நேரத்துல அடடா, இவரும் கடவுளோட ஒரு வடிவம்தான், இவர் செய்யறதும் கடவுளோட செயல்னு நம்மால நினைக்க முடியுமா? ரொம்ப கஷ்டம். பாருங்க, இந்த ஒரு சின்ன விஷயம் கூட எல்லாத்துலயும் கடவுளை பாக்குற மனப்பக்குவம் நமக்கு இன்னும் வரலேங்கிறத அப்பட்டமா காட்டிடுது.
நம்மளோட இந்த ரியாக்ஷன் என்ன காட்டுதுன்னா, நம்ம மனசு இன்னும் விருப்பு வெறுப்புக்குள்ளதான் மாட்டிக்கிட்டு இருக்கு. இந்த உலகம் ஒரு பக்கம் நம்மள ஈர்க்குது, இன்னொரு பக்கம் வெறுப்பேத்துது. இதுல இருந்து என்ன தெரியுது? எல்லா நேரத்திலயும் ஒரே மாதிரி சமநிலையாவும் கடவுள் நினைப்போடவும் இருக்கிறதுக்கு தேவையான மன வலிமை நமக்கு இன்னும் வரல. அதனாலதான் பகவான் கிருஷ்ணர் நமக்காகவே ஒரு வேற வழிய காட்டுறாரு.
ஆனா இதுக்காக நாம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல. நம்மளோட இந்த சவாலை புரிஞ்சுக்கிட்ட பகவான் கிருஷ்ணர் ரொம்ப கருணையோட அடுத்த ஸ்லோகத்திலேயே நமக்கு ஒரு அருமையான, ரொம்ப பிராக்டிக்கலான ஒரு மாற்று வழியை காட்டுறாரு. அந்த மாற்று வழிதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற மூணாவது நிலை, உபாசனை. நம்ம முன்னாடி பார்த்தோமே அந்த சவால், அதுக்கு ஒரு சரியான தீர்வு தான் இந்த உபாசனை பயிற்சி. சரி, அது என்னன்னு இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் வாங்க. உபாசனைனா என்ன? ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, உங்க மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு கடவுள் வடிவத்தை நீங்களே தேர்ந்தெடுத்து அந்த வடிவத்து மேல முழு பக்தியும் செலுத்துறது தான் உபாசனை. இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த சாய்ஸ் உங்களுடையது. இங்க ஒரு விஷயம் நம்ம ஆழமா கவனிக்கணும். நீங்க எந்த வடிவத்தை செலக்ட் பண்றீங்கங்கிறது முக்கியமே இல்ல. அது இந்த மதத்திலிருந்து தான் இருக்கணும்னு அவசியம் இல்ல, வேற ஒரு பாரம்பரியத்திலிருந்து கூட இருக்கலாம். பாருங்க, எவ்ளோ பெரிய விஷயம் இது. ஆன்மீக பாதையோட இலக்கு ஒண்ணுதான், ஆனா போற வழிகள் பல இருக்கலாம். அதுதான் இதோட சாராம்சம்.
ஆனா இந்த மூணாவது நிலையை அடையறதுக்கும் சில தகுதிகள் தேவை. என்னென்னன்னு பார்க்கலாமா? முதல்ல குறிப்பிட்ட நேரத்துக்கு பிரார்த்தனையில உட்கார முடியணும். அடிக்கடி கடவுளுக்காகன்னு நேரம் ஒதுக்குற மனசு வேணும். உங்க வாழ்க்கையோட ப்ரையாரிட்டியில கடவுள் தான் முதல்ல இருக்கணும். உலக விஷயங்களை விட ஆன்மீக தேடலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். கடைசியா ரொம்ப முக்கியமா உபாசனை பண்ணும்போது உங்க முழு கவனமும் கடவுள் மேலதான் இருக்கணும். இதெல்லாம் ரொம்ப அவசியம். சரி, இந்த உபாசன பயிற்சியை எப்படி ஆழப்படுத்துறது? அதுக்கு ஒரு மூணு ஸ்டெப் இருக்கு. ஸ்டெப் ஒன், ஒரு குழுவா ஒன்னா உக்காந்து கடவுளோட பெயரை சத்தமா சொல்லணும். ஸ்டெப் ரெண்டு, தனியா உக்காந்து அதே பேரை மெதுவா சொல்லணும். ஸ்டெப் மூணு, தனியா உக்காந்து உதடு கூட அசையாம மனசுக்குள்ளேயே அந்த பேரை சொல்லணும். பாத்தீங்களா எப்படி மெதுவா வெளியிலிருந்து உள்ள போகுதுன்னு? இது நம்மள ஒரு ஆழமான தியான நிலைக்கு கூட்டிட்டு போகும். சரி, இந்த பயிற்சி எப்படி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? இதனால நமக்கு என்ன பலன்? நம்மகிட்ட என்ன மாற்றம் வரும்? வாங்க அத பத்தி இப்ப பார்க்கலாம். இது பக்தியிலிருந்து ஞானத்தை நோக்கிய ஒரு சூப்பரான பயணம்.
நாம இந்த உபாசனைய ரொம்ப அர்ப்பணிப்போட தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நம்ம மனசுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் நடக்க ஆரம்பிக்குது. அது ஒரு ஆழமான கண்ணோட்ட மாற்றத்துக்கு தேவையான புத்திசாலித்தனத்தையும் முதிர்ச்சியையும் நமக்கு கொடுக்குது. இது வெறும் மன அமைதி மட்டும் கிடையாதுங்க, நம்ம உலகத்தையே பாக்குற விதத்தையே இது மொத்தமா மாத்திடும்.
இந்த மாற்றம் எப்படி இருக்கும்னு பாப்போமா? உபாசனை பயிற்சிக்கு முன்னாடி நம்ம மனசு எப்படி இருக்கும்? நான் கும்பிடுற கடவுள் தான் உண்மையான கடவுள், மத்தவங்க எல்லாம் தப்பான வழியில போறாங்க அப்படின்னு ஒரு குறுகிய பார்வை இருக்கும். ஆனா இந்த உபாசனை மூலமா மனசு பக்குவப்பட்ட பிறகு நம்ம பார்வை எப்படி மாறும் தெரியுமா? அட, எல்லா வடிவங்களும் எல்லா பேரும் ஒரே கடவுளை தான் குறிக்குது, ஒவ்வொரு பக்தரும் அவங்கவங்க வழியில அதே ஒரு கடவுளை தான் கும்பிடுறாங்க அப்படின்னு ஒரு பரந்த மனப்பான்மை வந்துடும். இதுதாங்க உண்மையான ஆன்மீக முதிர்ச்சி.
ஆனா நில்லுங்க, இந்த மன முதிர்ச்சியோட எல்லாம் முடிஞ்சிடல. சொல்லப்போனா இங்க இருந்துதான் ஒரு புதிய பயணம் ஆரம்பிக்குது. இந்த முதிர்ச்சி என்ன பண்ணும்னா, ஆரம்பத்துல நமக்கு எது ரொம்ப பெரிய சவாலா தெரிஞ்சுதோ, ஞாபகம் இருக்கா, அத ரொம்ப சுலபமா சந்திக்கிற மன வலிமையை நமக்கு கொடுக்கும்.
ஆமாங்க, இந்த உபாசனை பயிற்சி நம்மள திரும்பவும் நாலாவது நிலைக்கே கூட்டிட்டு போகுது. அதாவது பிரபஞ்சத்தோட எல்லா வடிவங்களிலையும் கடவுளை பாக்குற அந்த உயர்ந்த நிலைக்கு. ஆரம்பத்துல எது நம்மால முடியவே முடியாதுன்னு தோணுச்சோ அதை இப்ப செய்யறதுக்கான தகுதியையும் பக்குவத்தையும் நாம அடைஞ்சிட்டோம். இதுதான் இந்த ஆன்மீக பயணத்தோட அழகே. சரி, இந்த விளக்கத்தோட இறுதியில உங்களுக்காக ஒரு கேள்வி. ஒரே ஒரு தெய்வ வடிவத்து மேல நம்ம முழு கவனத்தையும் வைக்கிறது எப்படி கடைசியில எல்லா வடிவங்கள்லயும் அதே தெய்வத்தை பார்க்க நமக்கு உதவி பண்ணுது? ஒரு துளி தண்ணிய நல்லா புரிஞ்சுக்கிட்டா ஒரு கடல் முழுசையும் புரிஞ்சுக்க முடியும்னு சொல்ற மாதிரி தான் இதுவும், இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.